இறை வழிபாட்டோடு பிரச்சார பணிகள் ஆரம்பம். இலங்கை தமிழரசு கட்சி மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ இளையதம்பி ஸ்ரீநாத் அவர்களின் பங்கேற்போடு வந்தாறுமூலையில் இன்று நடைபெற்றது. 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் இன்று இறை வழிபாட்டோடு தங்களது பிரச்சார பணியை ஆரம்பித்திருந்தனர். அந்த வகையில் ஏறாவூர்பற்று செங்கலடி பிரதேச சபைக்காக போட்டியிடுகின்ற வந்தாறுமூலை 11ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர்கள் இன்று தங்களது கிராமத்தில் உள்ள அனைத்து ஆலயங்களிலும் வழிபாடினை மேற்கொண்டனர். பிரதானமாக நாகர் கால ஆலயமான வந்தாறுமூலை ஸ்ரீ நீர்முக பிள்ளையார் ஆலயத்தில் இருந்து ஆரம்பித்து பின் கண்ணகி அம்மன் ஆலய வழிபாட்டோடு மருங்கேடி ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலய வழிபாட்டினை முடித்த பின் கிழக்கின் திருப்பதியாக போற்றப்படுகின்ற காத்தல் கடவுளாம் மகாவிஷ்ணு பெருமானுடைய ஆலய வணக்கத்தினை முடித்து அதனைத் தொடர்ந்து வந்தாறுமூலை பெரியதம்பிரான் ஆலய வழிபாட்டின் பின் வந்தாறுமூலை ஸ்ரீ சிவமுத்து மாரியம்மன் ஆலய வழிபாட்டோடு நிறைவடைந்தன. இந்த நிகழ்வில் இளையதம்பி ஸ்ரீநாத் அவர்கள் அவர்களோடு கூட இருந்து அவர்களுக்கு ஆசி வழங்கியதோடு அவரும் தன்னுடைய இறை வழிபாட்டினை மேற்கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. வேட்பாளர்களான தர்மலிங்கம் பிரபாகரன், நல்லையா சிவசக்தி, கிருஷ்ணபிள்ளை மதுமதி ஆகிய வேட்பாளர்கள் இந்த வணக்க வழிபாட்டினை ஈடுபட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இவர்களோடு கட்சி ஆதரவாளர்கள் மற்றும் நண்பர்கள், பொதுமக்கள், நலம் விரும்பிகள் என பலர் கலந்து கொண்டு அவர்களை வாழ்த்தியதோடு வெற்றிக்கு உற்சாகத்தினை ஏற்படுத்தியதும் காணக்கூடியதாக இருந்தது.
போட்டுருங்க.
ஓம் சிவமா. ஓ, போட்டுங்க. தொடங்கினா பின்னால நிற்பேன் வேணா.
ஏன் வெட்கப்படுறீங்க? முன்னுக்கு நில்லுங்க, பக்கத்தில் நிற்கும்.
பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாத்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. மகாகணபதி பரிபூர்ண கிருபாகரா சித்தியர்த்தம்.
நாம்யாய நமः. சிவசக்தி நாம்யாய மதுமதி நாமதேஸ்யாய நமः. ஓம் காம் தேதேஸ்யாய நமோ. வாழ்வழிப்பாய் போற்றி அனுதினமும் அருள் புரிவாய். வெற்றிகளாய நமோ நமக. சகல சேவா உபசார மங்களம் தேகிமே சுமையே. ஓம் நமோ நமः. சுவாமி சிரஞ்சீவினே நமः. பிரம்மச்சாரிணே நமः. அஞ்சனேயாம் சித்திகளாய நமோ நமः. காரிய ஜெய விஜயீ பவ. ஓம் ஜெய் ஸ்ரீ ராம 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 ராமேதி.